கள்ளக்குறிச்சி இந்த விவகாரம் தொடர்பாக பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் தற்போது ஒரு அறிக்கை எக்ஸ்தல பதிவை ஒன்று வெளியிட்டிருக்கிறார். இதில் கள்ளக்குறிச்சி மாவட்டம் கருணாபுரம் பகுதியில் கள்ளச்சாராயம் குடித்து உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை கிட்டத்தட்ட 35ஆக உயர்ந்திருக்கிறது. 50க்கும் மேற்பட்டோர் பல்வேறு மருத்துவமனைகளில் மருத்துவம் பெற்று வருகின்றனர். இந்த உயிரிழப்புகளின் எண்ணிக்கை நிமிடத்துக்கு நிமிடம் அதிகரித்து வருகிறது. இந்த கள்ளச்சாராயத்துக்கு இவ்வளவு பேர் உயிரிழந்திருப்பதும் அதிர்ச்சி அளிக்கிறது. அதே போல இந்த கள்ளச்சாராயத்தை கட்டுப்படுத்துவதில் தமிழக அரசும் காவல்துறையும் முற்றிலுமாக தோல்வியடைந்து விட்டது என அவர் அந்த அறிக்கையில் குறிப்பிட்டிருக்கிறார். மேலும் கடந்த கால தவறுகளில் இருந்து பாடம் கற்றுக்கொள்வதுதான் நல்ல அரசுக்கு அழகு. அதன்படி கடந்த ஆண்டு மே மாதத்தில் மரக்காணம் மதுராந்தகம் பகுதியில் கள்ளச்சாராயம் கொடுத்து கிட்டத்தட்ட ஒரு 30க்கும் மேற்பட்டோர் உயிரிழந்த நிகழ்விலிருந்து தமிழக அரசு விழித்துக் கொண்டு கள்ளச்சாராய விற்பனையை தடுத்திருக்க வேண்டும். ஆனால் அதை செய்ய அரசு தவறிவிட்டது. மாறாக சட்டப்பேரவையில் இன்று கூடும் நிலையில் அதில் இது குறித்து எதிர்க்கட்சிகள் சிக்கல் எழுப்பும் என்பதால் இந்த விவகாரத்தை மூடி மறைக்க அரசு முயல்கிறது என கூறியிருக்கிறார். மேலும் தற்போது இந்த கல்வராயன் அந்த கள்ளக்குறிச்சியில் உள்ள கல்வராயன் மலையில் 24 மணி நேரமும் கள்ளச்சாராயம் காய்ச்சப்பட்டு மாவட்டத்தின் அனைத்து பகுதிகளிலும் விற்கப்படுகிறது. அதற்கு காரணமானவர்களை காவல்துறையினர் கைது செய்தாலும் கூட கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் பொறுப்பு அமைச்சராக உள்ள அந்த எ.வ. வேலு ஆதரவாளரான ரிஷிவந்தியம் தொகுதி சட்டப்பேரவை உறுப்பினர் வசந்தம் கார்த்திகேயன், சங்கராபுரம் சட்டமன்ற உறுப்பினர் உதயசூரியன் உள்ளிட்டோர் தலையிட்டு அந்த சம்பந்தப்பட்ட அந்த கைது செய்யப்பட்டவர்களை விடுவித்திருக்கிறார்கள் என அவர் ஒரு குற்றம் சாட்டியிருக்கிறார். மேலும் இந்த தற்போது இந்த கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய இறப்பு சம்பந்தமாக கைது செய்யப்பட்டுள்ள அந்த கண்ணுக்குட்டி என்கிற கோவிந்தராஜ் அந்த வியாபாரி அண்மையில் நடைபெற்ற அந்த மக்களவைத் தேர்தலில் கள்ளக்குறிச்சி தொகுதியில் வெற்றி பெற்ற திமுக வேட்பாளர் மலையரசனுக்கு வாழ்த்து தெரிவித்து கள்ளக்குறிச்சி 4 முனை சந்திப்பில் உள்ள திமுக அலுவலகம் அருகிலேயே ஒரு பதாகை வைத்திருந்ததாகவும், இந்த கள்ளச்சாராய சாவு குறித்த செய்தி வெளியான பிறகு நேற்று மாலை அந்த பதாகை அகற்றப்பட்டுள்ளதாகவும் அவர் இதை தெரிவித்திருக்கிறார். இதன் காரணமாக இந்த சாராய வியாபாரிகளுக்கும் திமுகவும் தொடர்புள்ளது என ஒரு குற்றம் சாட்டியிருக்கிறார். ஏனென்றால் தற்போது நான் அந்த கள்ளக்குறிச்சி மாவட்டத்திற்கு அருகில் வரக்கூடியதுதான் விக்கிரவாண்டி தொகுதி. அந்த தொகுதியின் சட்டமன்ற இடைத்தேர்தல் வருகின்ற ஜூலை 10ஆம் தேதி நடக்க இருக்கின்ற நிலையில் இதை தங்களுக்கு சாதகமாக மாற்றி இருக்கிறது பாமக. ஏனென்றால் அங்கு மும்முனை போட்டி தான் தற்போது நிலவுகிறது. திமுக, பாஜக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணியில் பாமக, அதே போல நாம் தமிழர் கட்சி அங்கு தனித்து நிற்கிறது. இந்த மும்முனை போட்டியில் அதிமுக அங்கு போட்டியிடவில்லை என்று அந்த போட்டியிலிருந்து விலகி இருக்கின்ற நிலையில் அந்த அதிமுகவின் வாக்கை தங்களுக்கு சாதகமாக கொண்டு வருவதற்காக ஒரு கருவியாக இந்த விவகாரத்தை கையில் எடுத்திருக்கிறார் பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ்.